வணக்கம் வன்னிய உறவுகளே, இது ஒரு சத்திரிய குல வன்னியர்கள் சமூக விழிப்புணர்வு காணொளி. MD Padayachi வழங்கும் அரசியல் வழிகாட்டி. முத்தரையர் சமூகம் தமிழ்நாட்டின் மத்திய மண்டல அரசர் குலம். முத்தரையர் சமூகம் தமிழ்நாட்டின் ஒரு பழங்குடி அரசு மரபு ஜாதியினர் ஆவார்கள். கிபி 600 முதல் 850 வரை தஞ்சை, திருச்சி, புதுக்கோட்டை போன்ற பகுதிகளை ஆட்சி செய்தவர்கள். முத்தரையர்கள் பல்லவர்களுக்கு கீழ் குறுநில மன்னர்களாக ஆட்சி செய்தவர்கள். முத்தரையர் சமூகத்தில் முத்துராஜா, முந்திரியர், அம்பலக்காரர் போன்ற உட்பிரிவுகள் உள்ளன. வளையர் மற்றும் அம்பலக்காரர்களுடன் தொடர்புடைய சமூகம். இந்த மக்களின் ஜாதிகள் 35க்கும் மேற்பட்டது உள்ளது. அதனுள் உட்பிரிவுகள் 120க்கு மேல் உள்ளன. வசிக்கும் மாநிலங்கள் ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் பரவலாக வசிக்கிறார்கள். தமிழ்நாட்டில் முக்கியமாக திருச்சி, தஞ்சை, புதுக்கோட்டை இதர மாவட்டங்களில் வசிக்கிறார்கள். 3 + தரை அல்லது பூமி சமம் முத்தரையர். அரையர் என்றால் ராஜா என்று பொருள்படுகிறது. முத்துராஜா மூன்று தேசத்தின் அரசன், பிரபு என்று பொருள். இவர்களை காவலர்கள் என்றும் அழைப்பார்கள். மக்களை பாதுகாத்தல் கிராம காவலர்கள், வீரர்கள் ஆவார்கள். அம்பலம் என்பவர்கள் ஊர் தலைவர்களாக இருப்பார்கள். தமிழ்நாட்டில் முத்தரையர்கள் தமிழ் மற்றும் தெலுங்கு என இரண்டு வேறுபட்ட மொழியினர்கள் குழுக்களாக வாழுகிறார்கள். தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் முத்தரையர், முத்துராஜா, அம்பலக்காரர்கள் என்றும், தெலுங்கு தாய்மொழியை கொண்டவர்கள் முத்துராஜ நாயுடு, முந்திரிய நாயுடு மற்றும் பாளையக்கார நாய்க்கர் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் 1996 வெளியிட்ட அரசாணை எண் GO 15 22/2/1996 படி முத்தரையர்கள் ஜாதியின் உட்பிரிவுகள் 29 உள்ளன. அவைகள் முத்துராஜா, முத்திரியர், அம்பலக்காரர், சேர்வை, சேர்வைக்காரன், வளையர், கண்ணப்ப குல வளையர், பரதவ வளையர், பாளையக்காரன், காவல்காரன், தலையாரி, வலுவாடியார், பூசாரி, முதிராஜ், முத்திரிய மூப்பர், முத்திரிய மூப்பனார், முத்திரிய நாயுடு, முத்திரிய நாயக்கர், பாளையக்கார நாயுடு, பாளையக்கார நாயக்கர், முத்துராஜ நாயுடு, வன்னியகுல முத்துராஜ், முத்திரிய ஊராளி கவுண்டர், முத்திரிய ராவ், வெட்டுவா வளையர், குருவிக்கார வளையர், அரையர், அம்பலம், பிள்ளை போன்றோர்கள் 29 உட்பிரிவுகள்.
இவைகளை ஒன்றிணைக்க 1977 முதல் பல போராட்டங்கள், கூட்டங்கள் நடத்தி தமிழ்நாடு முத்தரையர்கள் சங்கம் சார்பாக புதுக்கோட்டையில் முதலாவது முத்தரையர்கள் மாநில மாநாட்டை 1979 நடத்தினார்கள். 7 பிப்ரவரி 1996 திருச்சியில் பெரும்பிடுகு முத்தரையார் சிலை திறப்பு விழா விருந்தினராக வந்த ஜெ. ஜெயலலிதா அவர்கள் அறிவித்தார். அதன்படி 22 பிப்ரவரி 1996 முத்தரையர்கள் சமூக அரசாணை வெளியிடப்பட்டன. தமிழ் சமூக முத்தரையர்கள் திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, கரூர், திருவாரூர், சிவகங்கை, பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் பெரும்பான்மையாகவும், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் கணிசமாகவும் வசிக்கிறார்கள். அதேபோல தெலுங்கு சமூகத்தினர்கள் முத்தரைய நாயுடு, முத்தரைய நாயக்கர்கள் சென்னை, திருவள்ளுவர், காஞ்சிபுரம், வேலூர் போன்ற மாவட்டங்களில் சுமாராகவும், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்களில் குறைந்த அளவிலும் வசிக்கிறார்கள். அண்டை மாநிலங்களான ஆந்திராவில் முதிராஜ், பாலேக்காரர், தெலகா, தலாரி போன்ற பெயர்களிலும், கர்நாடகாவில் பேஸ்தா, போயர், வால்மீகி, கங்குவார் என்ற பெயரிலும் வசிக்கிறார்கள். கேரளாவில் அரையர் என்றும் பெயரிலும், வட இந்தியாவில் கோலி என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறார்கள். இந்த மக்களின் கடந்த கால அரசியல் ஆட்சி பற்றி பார்த்தோம். இப்போது நிகழ்கால 2025 இந்த கால அரசியலில் பங்கு என்ன என்ற விவரங்களை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் 234 சட்டசபை தொகுதிகள், 39 நாடாளுமன்ற தொகுதிகள், 18 மாநிலங்களவை உறுப்பினர்கள், 25 மாநகராட்சி மேயர்கள், 34 அமைச்சர்கள். இவைகளில் இந்த சமூகத்தின் பங்கு என்ன பார்க்கலாம். எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளார்கள் என்ற விவரங்களையும் பார்க்கலாம். முத்தரையர் சமூக மக்கள் பல மாவட்டங்களில் வசித்தாலும் சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிட தகுதியுள்ள இடங்கள் மொத்தம் 30 உள்ளன. அதாவது 234 சட்டமன்ற தொகுதிகளில் 30 சட்டமன்ற தொகுதிகள், அதாவது 13%. அந்த தொகுதிகள் விவரங்களை பார்க்கலாம். முதலிடத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் மொத்தம் 9. அவைகள்: 1 குளித்தலை 20%, 2 ஸ்ரீரங்கம் 35%, 3 மண்ணச்சநல்லூர் 40%, 4 முசிறி 33%, 5 துறையூர் 33%, 6 பேராவூரணி 27%, 7 ஆலங்குடி 25%, 8 மேலூர் 20%, 9 நத்தம் அம்பலம் ஜாதிக்காரர்களுக்கு உள்ள தொகுதி 25% மக்கள் தொகை கொண்ட சட்டமன்ற தொகுதி போன்ற 9 சட்டமன்ற தொகுதிகள்.
இரண்டாம் இடத்தில் 8 சட்டமன்ற தொகுதிகள். 1 கரூர் 10%, 2 மணப்பாறை 20%, 3 லால்குடி 18%, 4 புதுக்கோட்டை 23%, 5 திருமயம் 20%, 6 அறந்தாங்கி 18%, 7 திருப்பத்தூர் 17%, 8 சிவகங்கை 12% போன்ற 8 சட்டமன்ற தொகுதிகள். மூன்றாம் இடத்தில் 7 சட்டமன்ற தொகுதிகள். கிருஷ்ணராயபுரம் 10%, துருத்திரப்பூண்டி 11%, ஒரத்தநாடு 5%, பட்டுக்கோட்டை 10%, கந்தவர்கோட்டை 15%, காரைக்குடி 12%, திருச்சுழி 14% போன்ற 7 சட்டமன்ற தொகுதிகள். நான்காம் இடத்தில் 2 சட்டமன்ற தொகுதிகள். மன்னார்குடி 7%, விராலிமலை 8% போன்ற 2 சட்டமன்ற தொகுதிகள். ஐந்தாம் இடத்தில் 4 சட்டமன்ற தொகுதிகள். திருவரம்பூர் 8%, திருவையாறு 6%, சிவகாசி 4%, அருப்புக்கோட்டை 10% போன்ற 4 சட்டமன்ற தொகுதிகள். முதலாம் இடத்தில் 9 சட்டமன்ற தொகுதிகள், இரண்டாம் இடத்தில் 8 சட்டமன்ற தொகுதிகள், மூன்றாம் இடத்தில் 7 சட்டமன்ற தொகுதிகள், நான்காம் இடத்தில் 2 சட்டமன்ற தொகுதிகள், ஐந்தாம் இடத்தில் 4 சட்டமன்ற தொகுதிகள், மொத்தம் 30 சட்டமன்ற தொகுதிகள். இதர 23 சட்டமன்ற தொகுதிகளில் 2% குறைவான மக்கள் தொகை கொண்டுள்ளார்கள். அதாவது 6வது இடத்தில் இருந்து 10வது இடம் வரை பிடித்துள்ளார்கள். தமிழ் மற்றும் தெலுங்கு 2 மொழி முத்தரையர் வம்சங்களும் தமிழ்நாட்டில் நெருக்கமாக 3 மாவட்டங்களில் வசிக்கிறார்கள். பரவலாக 11 மாவட்டங்களில் வசிக்கிறார்கள். கிட்டத்தட்ட 3 முதல் 3.5% மக்கள் தொகை, 25 லட்சம் முதல் 30 லட்சம் மக்கள் தொகைக்கு மேல் முத்தரையர் சமூகம் வசிக்கிறார்கள். உதாரணமாக திருச்சி மக்கள் தொகை 31,50,000, தஞ்சாவூர் 28 லட்சம், புதுக்கோட்டை 19 லட்சம், கரூர் 10 லட்சம் மக்கள் தொகை உள்ளது. தமிழ்நாட்டில் 2025இல் 8,54,10,000 மக்கள் தொகை உள்ளது. அதாவது ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 3,65,000 மக்கள் தொகை. மாவட்ட மக்கள் தொகை சட்டமன்ற தொகுதிகள் உதாரணமாக திருச்சி 32 லட்சம் மக்கள் தொகை, சட்டமன்ற தொகுதிகள் 9, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 3,50,000 மக்கள் தொகை. ஒரு சட்டமன்ற தொகுதியில் 30% மக்கள் தொகை என்றால் 1,05,000 மக்கள் தொகை. இதுதான் உண்மையான கணக்கெடும் முறையாகும். தமிழ்நாட்டில் 234 சட்டமன்ற தொகுதிகள், 234 பெருக்கல் 3,65,000 மக்கள், மொத்தம் 8,54,10,000 மக்கள் தொகை. அதில் 1% என்றால் 8,54,100 மக்கள் தொகையாகும். ஒரு சட்டமன்ற தொகுதியில் 1% என்றால் 3,650 மக்கள் தொகையாகும். இவையெல்லாம் உண்மையான ஆய்வு கணக்காகும்.
3.5% மக்கள் தொகை கணக்குப்படி சட்டமன்ற உறுப்பினர்கள் 8, நாடாளுமன்ற உறுப்பினர் 1, ராஜ்யசபா உறுப்பினர் 0.50%, அமைச்சர் 1, மேயர் 0.63%, துணை மேயர் 0.63% கிடைக்க வேண்டும். கிடைத்ததா இல்லையா என்ற விவரங்களை பார்க்கலாம். சட்டமன்ற உறுப்பினர்கள் 6 கிடைத்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் எதுவும் கிடைக்கவில்லை. ராஜ்யசபா உறுப்பினர் எதுவும் கிடைக்கவில்லை. அமைச்சர் 1 மட்டும் கிடைத்துள்ளது. மேயர், துணை மேயர் எதுவும் கிடைக்கவில்லை. 2021 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் விவரம். 1 திரு we. Meyyanathan Alangudi, 2 M. Palaniandi Srirangam, 3 Thiru R. Manickam Kulithalai, 4 Thiru Thiagarajan Musiri, 5 Thiru P. Periyapullan Melur போன்ற 5 சட்டமன்ற உறுப்பினர்கள். அமைச்சர் 1 சிவ we. Meyyanathan, பிற்பட்டோர் நலத்துறை அமைச்சர். முத்தரையர் சமூகம் ஆண்ட சமூகம் வாழ வேண்டும், ஒன்றுபட்டு உயர்வு பெற வேண்டும். அரசியல் என்பது ஆளுமை மட்டுமல்ல, ஒரு சமூக வளர்ச்சியும் அதில் உள்ளது. Unity is power. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. வாழ்க வளர்க முத்தரையர் சமூகம்.
மேலும் அரசியல் நுண்ணிய நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள Vanniyar Uravugal காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.